Hello friends, November four two thousand ஃபைவ்ல இருந்த ஒரு விஷயம் இந்தியால பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. பல குழப்பங்கள் மக்கள் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதுதான் SIR. அது என்னன்னு வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட், எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லுவாங்க. நம்ம ஓட்டர் லிஸ்ட்டை கரெக்ட் பண்றதுக்கான ஒரு ஸ்பெஷல் எஃபர்ட் தான் இது. இது ஒண்ணு புதுசா கொண்டு வந்த ரூல் இல்ல. இந்தியால நைன்டீன் பிப்டி ஒன்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபோர் வரைக்கும் எயிட் டைம்ஸ் நடந்திருக்கு. இப்போ டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறம் இருபது வருஷம் கழிச்சு இப்பதான் நடக்குது. இதோட மெயின் கோலே ஒருத்தருக்கு ரெண்டு இடத்துல ஓட்டிங் ரைட் இருக்கிறத தடுக்கணும், இறந்தவங்க பேரை நீக்கணும், ஃபேக் ஓட்டர்ஸ், இல்லீகலா இந்தியால குடியிருந்தவங்க, ஃபேக் அட்ரஸ் கொடுத்தவங்களோட ஓட்டிங் ரைட்டை பறிமுதல் பண்றது தான். இந்த SIR ப்ராசஸ எலெக்ஷன் கமிஷன் இருபது வருஷம் கழிச்சு அகைன் கையில எடுத்திருக்காங்க. அப்போ அந்த எஸ்ஐஆர்ல சொல்லியிருக்க மாதிரி தேர்ட்டீன் டாக்குமெண்ட்ஸ கட்டாயமா கொடுக்கணுமா? கண்டிப்பா தேவையில்லை. நீங்க பண்ண வேண்டியது எல்லாம் SIR ஒர்க்குக்காக பிஎல்ஓன்னு சொல்லப்படுற பூத் லெவல் ஆபீசர் உங்க வீட்டுக்கு வரும்போது எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும். தேர்ட்டீன் டாக்குமெண்ட்ஸ்ல ஒண்ணு கூட நீங்க உடனே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஆரம்பத்துல தேர்ட்டீன் டாக்குமெண்ட்ஸ் கம்பல்சரியா சொன்னது உண்மைதான். ஆனா இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததால அதுக்கு விலக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா சில பேர் கண்டிப்பா டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். அது யாருன்னா, நீங்க ஃபில் பண்ண எனுமரேஷன் ஃபார்ம்ல கடைசியா two thousand two two thousand ஃபோர்ல நடந்த எஸ்ஐஆர்ல உங்க பேரு இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, அண்ட் அதே போல உங்க அப்பா அம்மா இல்ல கார்டியன் பேரும் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த ரெண்டு இடத்துலயும் இல்லைன்னு மார்க் பண்றவங்க மட்டும்தான் அந்த தேர்ட்டீன் டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும். இல்லாட்டி நீங்க உண்மையிலேயே இந்தியன் சிட்டிசனா இந்த ஊரை சேர்ந்தவரான்னு டவுட் வரும். ஒருவேளை உங்க வீட்ல எல்லாரும் ஒர்க்கிங் பர்சன்ஸா இருந்து வீட்ல யாரும் இல்லாத டைம்ல அதிகாரிகள் வீட்டுக்கு வரும்போது நாம இல்லைன்னா என்ன செய்யறதுன்னு டவுட் வரலாம். கவலைப்படாதீங்க, ஓட்டிங் ரைட் உடனே போகாது. பிஎல்ஓஸ் உங்க வீட்டுக்கு மூணு முறை வருவாங்க. இந்த மூணு முறையில ஏதாவது ஒரு முறை நீங்க வீட்ல இருந்து ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். மூணு முறையும் நீங்க இல்லாட்டி உங்க பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட அதிக சான்ஸ் இருக்கு. சோ உங்க ஏரியாக்கு இல்லைன்னா உங்க வீட்டுக்கு அதிகாரிகள் எப்ப வருவாங்கன்னு தெரிஞ்சுக்க நீங்க உங்க area booth agent or B L O ஆபீசரை contact பண்ணலாம். சில பேர் நான் ஓட்டர் ஐடி வாங்கும்போது வேற ஒரு வீட்ல இருந்தேன், இப்போ வேற ஒரு ரெண்டல் ஆர் ஓன் ஹவுஸ்ல இருக்கேன்னு சொல்றாங்க. என்ன பண்ணணும்னா, உங்க டாக்குமெண்ட்ஸ்ல அட்ரஸ் வேற இருந்தாலும் நீங்க இப்போ எங்க குடியிருக்கீங்களோ அந்த அட்ரஸ்ல தான் ஓட்டர் ஐடி இருக்கணும். சோ அதுக்கு நீங்க இப்ப குடியிருக்கிற இடத்துல ஓட்டர் ஐடியை ரெஜிஸ்டர் பண்ண ஃபார்ம் சிக்ஸ உங்க வீட்டுக்கு வர பிஎல்ஓஸ் கிட்ட கேட்டு வாங்கி அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் பழைய இடத்துல உங்க பேர் இருந்தா அதை நீக்க ஃபார்ம் செவன் கேட்டு வாங்கி ஃபில் பண்ணணும். லாஸ்டா அட்ரஸ் சேஞ்ச் ஆர் திருத்தங்களுக்கு ஃபார்ம் எயிட் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கொடுக்கணும். முக்கியமா ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். எனுமரேஷன் ஃபார்ம்ல உங்களோட ரீசெண்டா எடுத்த போட்டோவை ஒட்டணும். சோ அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்றேன் கேளுங்க. December nine draft voter list release ஆகும். அப்போ ஒருவேளை எல்லாத்தையும் நீங்க சரியா ப்ராப்பரா ஃபில் பண்ணி கொடுத்தும் உங்க பேரு அந்த டிராஃப்ட் எலக்டோரல் ரோல்ல இல்லாட்டி நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். அது எப்படி பண்ணணும்னா, உங்ககிட்ட இருக்கிற இஎஃப் ஃபார்மோட செகண்ட் காப்பி, ஆக்சுவலா அதுதான் உங்க ப்ரூஃப். சோ அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த செகண்ட் காப்பியை வச்சுக்கிட்டு இஆர்ஓன்னு சொல்ற எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் ஆபீஸுக்கு போய் அங்க மனு கொடுக்கணும். இஆர்ஓ கிட்ட சொல்யூஷன் கிடைக்கலன்னா ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் கிட்ட நெக்ஸ்ட் லெவல் அப்பீல் பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு December nine two thousand twenty five to January thirty first two thousand twenty six வரைக்கும் டைம் இருக்கு. அது வரைக்கும் நீங்க அப்பீல் பண்ணலாம். இந்த பஞ்சாயத்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் final voters list February seven two thousand twenty six அன்னைக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ரிலீஸ் ஆகும். அதுல ஆல்மோஸ்ட் எல்லாரோட பேரும் வந்திருக்கும். ஒருவேளை உங்க பேரு நீக்கப்படுமேயானால் அதுக்கு மிக முக்கியமா இந்த மூணு ரீசன்ஸ் தான் இருக்கும். ஒன்னு, பிஎல்ஓ மூணு முறை வந்தும் வீட்ல யாரும் இல்லாட்டி. ரெண்டு, ஃபேக் அட்ரஸ் கொடுத்து ஓட்டர்ஸ் ஐடி வாங்கி இருந்தா. மூணு, இறந்தவங்களோட பேரு நீக்கப்படாம இருந்தா. இந்த மூணு ரீசன்ஸ்னால உங்க ஓட்டிங் ரைட்ஸ் ரிஜெக்ட் ஆகலாம். சோ எல்லாத்தையும் ப்ராப்பரா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பயப்படாதீங்க. நீங்க பண்ண வேண்டியது எல்லாம் பிஎல்ஓ மூணு முறை உங்க வீட்டுக்கு வந்தாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஒன் மந்த்ல ஆறு கோடி மக்களை டைரக்டா வீட்டுக்கு போய் தான் பார்க்கணும்னு ரூல் இருக்கும்போது அவங்களுக்கும் ப்ரெஷர் இருக்கும். இருந்தாலும் அவங்க கம்பல்சரி த்ரீ டைம்ஸ் உங்க வீட்டை விசிட் பண்ணி இருக்கணும். அதுதான் ரூல். அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிஎல்ஓ எப்ப வருவாங்கன்னு முன்னாடியே தெரியப்படுத்தணும். சொல்லலன்னா உங்க ஏரியா பூத் ஏஜென்ட் கிட்ட கேளுங்க. பூர்த்தி செய்த இஎஃப் ஃபார்மோட ஒரு காப்பிய கண்டிப்பா உங்க கையில வாங்கிட்டு சைன் போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் ஃபியூச்சர்ல உங்களுக்கான ப்ரூஃபா இருக்கும். Final voter list February seven two thousand twenty சிக்ஸுக்கு அப்புறம் தான் வெளியாகும். அது வரைக்கும் பொறுமையா இருந்து உங்க ஓட்டிங் ரைட்டை கன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு டாபிக்ல வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. பாய்.